கணவன் செய்யும் பாவம் மனைவிக்கு சேருமா அப்படின்னு நீங்க நிறைய தடவை யோசிச்சு பார்த்திருப்பீங்க. அதுக்கான பதில் இந்த காணொளியில இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி இந்த காணொளியில சொல்லியிருக்கேன். அதுதான் இந்த காணொளியுடைய முக்கியத்துவமே. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வாங்க, காணொளிக்குள்ள போகலாம். தமிழெனும் இன்பத்தேனை சுவைத்திட என் அன்பான வணக்கத்துடன் நம் தமிழ் சொந்தங்களுக்காக இது தமிழ்த்தேன். முன்னொரு காலத்துல வரகுண பாண்டியன் அப்படின்ற மன்னர் பாண்டிய நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. இவர் ஒரு தீவிர சிவபக்தன். சிவனுக்காக தன்னையே அர்ப்பணிக்க கூடிய அளவுக்கு சிவன் மேல பக்தி கொண்டவர்னா பாத்துக்கோங்களேன். அவருடைய ஆட்சி காலத்துல மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. நாடே செல்வ செழிப்பா இருந்தது. இந்த வரகுண பாண்டிய மன்னருக்கு வேட்டையாடுறதுன்னா ரொம்பவே பிடிக்கும். ஒரு நாள் அவரு மட்டும் தன்னந்தனியா காட்டுக்குள்ள குதிரையை எடுத்துட்டு வேட்டையாடுறதுக்காக போறாரு. காலையில போனவரு மாலை நேரம் தான், கிட்டத்தட்ட இருட்டுற நேரத்துலதான் அந்த காட்டை விட்டு வெளியவே வந்தாரு. ரொம்ப நேரம் வேட்டையாடினதுனால அவரு ரொம்பவே களைப்பா இருந்தாரு, சோர்வாவும் இருந்தாரு. பசி வேற அதிகமா இருந்தது. அவருக்கு உடனே ஏதாவது சாப்பிடணும், இல்ல தண்ணீராவது அருந்தணும் அப்படின்னு தோணுச்சு. அரண்மனைக்கு சீக்கிரமா போயே ஆகணும் அப்படின்ற நினைப்பு வேற. இந்த மனநிலைமையிலேயே குதிரைய வேகமா ஓட்டிட்டு போறாரு. குதிரை தடல் புடல்னு சத்தத்தோட போகுது. மன்னருக்கு அந்த சத்தத்துல தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியல. அவ்வளோ களைப்பா வேற இருந்தாரு. அவர் போற வழியில ஒரு அந்தணர் ஒருத்தர் தெருமுனையில படுத்திருந்தாரு. இந்த குதிரை போன வேகத்துல அந்த அந்தணர் மேல மிதிச்சுட்டு போயிருச்சு. அந்த இடத்திலேயே வலி தாங்க முடியாம அந்த அந்தணர் துடுதுடுச்சு அலறிக்கிட்டே இறந்து போயிட்டாரு. ஆனா மன்னருக்கு நடந்த எதுவுமே தெரியாது. அவர் இருந்த களைப்புல அரண்மனைக்கு போயிட்டு இருக்காரு. அந்தணர் இறந்த அடுத்த நொடி மன்னரை பிரம்மஹத்தி தோஷம் அப்படியே பிடிச்சிருச்சு. இரவு நேரத்துல உணவெல்லாம் அருந்திட்டு அவருடைய அறைக்கு போய் அயர்ந்து தூங்கிட்டாரு. மறுநாள் காலையில எழுந்த மன்னருக்கு மனசுல ஏதோ ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருந்தது. அந்த சமயம் அவருடைய அரண்மனை வாசல்ல ஒரே மக்கள் கூட்டம் பரபரப்பா இருந்தது. மன்னருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. வேகமா அந்த இடத்துக்கு போய் பாக்குறாரு. நிறைய மக்கள் இருக்காங்க. நடுவுல ஒரு அந்தணருடைய பிணம் இருக்கு. இந்த அந்தணருடைய பிணத்தை என்னுடைய அரண்மனை வாசல்ல வச்சுட்டு என்ன பரபரப்பா எல்லாரும் கூச்சலிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அங்க இருந்த மக்கள் சொல்றாங்க, மன்னா, நேத்து இரவு நேரத்துல நீங்க வேட்டையாடிட்டு வரப்போ நீங்க தான் உங்க குதிரைய வச்சு இந்த அந்தணர் மேல மிதிச்சுட்டு போயிட்டீங்க. அந்த இடத்திலேயே இந்த அந்தணர் துடுதுடுச்சு இறந்து போயிட்டாரு. அவருடைய பிணம் தான் இப்போ இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இத கேட்கவும் வரகுண பாண்டியனுக்கு பேரதிர்ச்சியா இருந்தது. ஐயோ, நான் எவ்வளவு பெரிய பாவம் பண்ணிட்டேன், என்னால எதுவுமே அறியாத அந்தணர் தேவையில்லாம கஷ்டப்பட்டு இப்படி இறந்து போயிட்டாரே அப்படின்னு வேதனைப்பட்டாரு. இவர் எப்படி துடுதுடிச்சு இறந்து போயிருப்பாரு, என்னால இவருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு மனசுல ரொம்ப நொந்து போயிட்டாரு. இப்பதான் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருக்கு அப்படின்றதையே உணர்ந்தாரு. கண்கள்ல கண்ணீர் வடிய அந்த அந்தணருடைய இறுதி சடங்குக்கு தேவையான எல்லாத்தையும் இந்த மன்னரே கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் எல்லாமே கொடுத்தாரு. ஆனாலும் மன்னருக்கு மனசே கேட்கல. அதாங்க அந்த பிரம்மஹத்தி தோஷம் அவரை விட்டு போகவே இல்லை. உடனே நிறைய அன்னதானம் பண்றாரு, நன்கொடைகள் கொடுக்கறாரு. இவ்வளவு பண்ணியும் அவரால சாதாரணமா இருக்கவே முடியல. இரவு நேரத்துல அயர்ந்து தூங்க கூட முடியல. எந்த நேரமும் அந்த அந்தணர் எப்படி இறந்து போயிருப்பாரு அப்படின்னு சதா சர்வ காலமும் அவரை பத்தியே நினைச்சுக்கிட்டே இருந்தாரு. இந்த வரகுண பாண்டியன் தான் தீவிர சிவபக்தன் இல்லையா? சிவனை நோக்கி சதா சர்வ காலமும் பூஜை வழிபாடுகள்லாம் நிறைய பண்ணி தன்னுடைய கொலை பாவத்துக்கான பிராயச்சித்தம் கேட்டுக்கிட்டே இருந்தாரு. சிவபெருமானுக்கு தன்னுடைய பக்தன் புலம்புறத பார்த்து பொறுக்க முடியல. அதனால அவரே அசரீரியா வந்து சொல்றாரு, வரகுணா, நீ சோழ நாட்டுல இருக்கக்கூடிய திருவிடை மருதூர் அப்படின்ற கோவிலுக்கு போ. அங்க போனேனா உன்னுடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிடும். அந்த கோவில்ல நானே எனக்கே வழிபாடு செஞ்ச ஒரு தலம். கிழக்கு வழியா போயிட்டு மேற்கு வழியா வெளியில வரணும். நீ கிழக்கு வழியா உள்ள போயிட்டு கிழக்கு வழியாவே வெளியில வந்தேனா வெளியில நீ விட்டுட்டு போன பிரம்மஹத்தி தோஷம் மறுபடியும் உன்னையவே தொடரும். நீ அங்க போறதுக்கான காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசரீரி குரல் அங்க இருந்து அப்படியே மறைஞ்சிருச்சு. வரகுண பாண்டியனுக்கு ரொம்பவே நிம்மதியா இருந்துச்சு. சிவபெருமானே தனக்கு அசரீரியா வந்து சொல்லிட்டாருன்னு நினைக்கிறாரு. ஆனா சோழ நாட்டுக்கு நான் எப்படி போக முடியும்? நான் ஒரு பாண்டிய நாட்டினுடைய மன்னன். இருந்தாலும் சிவபெருமானே அதை சொல்றப்போ ஏதாவது வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி அந்த நாளுக்காக ஏங்கி தவிச்சாரு. ஒரு நாள் சோழ மன்னர் கிட்ட இருந்து செய்தி வருது, அவர் மேல போர் தொடுக்கிறதுக்காக. இந்த நாளுக்காக தானே வரகுண பாண்டியன் காத்துட்டு இருந்தாரு. உடனே தன்னுடைய படையெல்லாம் திரட்டிட்டு சோழ நாட்டுக்கு கிளம்பி போறாரு. போர் பயங்கரமா நடக்குது. பாண்டியருக்கும் சோழருக்கும் அப்படி ஒரு போர் நடக்குது. வரகுண பாண்டியன் ரொம்பவே தீவிரமா அந்த போர்ல கலந்துகிட்டாரு. போர் நடந்துட்டு இருக்கிற சமயம் பார்த்து அவர் கண் எதிரில ஒரு கோவில் தென்படுது. அப்பதான் அவருக்கு தெரியுது, இதுதான் திருவிடை மருதூர் கோவில். அந்த கோவிலை பார்க்கவும் அப்படியே போர் தொடுக்கிறத நிறுத்திட்டு அவர் அறியாமலேயே அந்த கோவில் கிட்டேயே போயிட்டார். கிழக்கு வாசல் வழியா கோவிலுக்குள்ள நுழைறாரு. கோயில்ல நுழையிற அடுத்த நொடி அவரை பிடிச்சிருந்த பிரம்மஹத்தி தோஷம் அவரை விட்டு வெளியில வந்துருச்சு. அவர் எப்ப வெளியில வருவாரு, அவரை திரும்ப பிடிக்கணும் அப்படின்னு அங்கேயே காத்துட்டு நின்னுட்டு இருந்தது. உள்ள போன மன்னர் சிவனை பார்த்து அப்படியே மெச்சு போய் உள்ள முருகி சிவ வழிபாடு செஞ்சு தன்னை அப்படியே மறந்து சொக்கன் மேல சொக்கி கிடக்குறாரு. இந்த பக்கம் வரகுண பாண்டியன் அந்த போர் தொடுக்கிறத நிறுத்தவும் பாண்டியர்களுக்கு தோல்வி நெருங்க ஆரம்பிச்சிருச்சு. சோழர்கள் ஒவ்வொரு பாண்டியர்களையா தோற்கடிச்சு வெற்றி பாதையை நோக்கி பயணிச்சுட்டு இருந்தாங்க. அப்ப சோழ மன்னர் பாக்குறாரு, வரகுண பாண்டியன் எங்க இருக்கான்? அவனை பார்த்து இப்பவே அவனை நேருக்கு நேரா நின்னு தாக்கி அவனை கொன்னே தீரணும் அப்படின்னு சோழ நாடே தேடி அலையறாரு. எந்த இடத்துலயும் வரகுண பாண்டியனை காணோம். கடைசியில தான் தெரிய வருது சோழனுக்கு, வரகுண பாண்டியன் திருவிடைமருதூர் கோவில்ல இருந்து வழிபாடு செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு. அவரை தேடி அவரை கொல்றதுக்காக அந்த கோவிலுக்குள்ள கடும் கோபத்தோட போன சோழ மன்னர் அவர் சிவபக்தியில ஆழ்ந்து இருக்கிறத பார்த்த அடுத்த நொடி மெய் சிலிர்த்து போயிட்டாரு. வரகுணா, நீ போற விட்டுட்டு இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க வரகுண பாண்டியன் சொல்றாரு, நான் இந்த கோவில்லையே சதா சர்வ காலமும் என் அப்பன் சிவனோடையே இருந்துக்கிறேன் அப்படின்னு கேக்குறாரு. சோழ மன்னர் சொல்றாரு, அப்போ நீங்க இந்த நாட்டுல இருக்கீங்கன்னா உங்களுக்காக நான் தனி மாளிகை கட்டுறேன், நீங்க அங்க தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட வரகுண பாண்டியன் சொல்றாரு, எனக்கு எந்த மாளிகையும் வேணாம், நான் எந்த நேரமும் இந்த கோவில்லையே இருந்துக்கிறேன், அதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னு தாய பிரிய மனமில்லாத குழந்தைய போல பேசுறாரு. சோழ மன்னர் சந்தோஷமா அனுமதி கொடுக்க வரகுண பாண்டியன் மனசார அங்க இருந்துக்கிறாரு. ஒரு நாள் மன்னர் இருக்கும்போது மக்கள் நிறைய பேர் அங்க திரண்டுகிட்டாங்க. பூஜை ரொம்ப விசேஷமா நடந்தது. அந்த கூட்டத்துல ஒரு பெண் நடனம் ஆடினா. அந்த சமயத்துல வரகுண பாண்டியன் தன்னுடைய மனைவியோட அமர்ந்து அந்த ஆடல் நிகழ்ச்சிய ரொம்ப ரசிச்சு பாத்துட்டு இருந்தாரு. அந்த பெண் நடனமாடி முடிச்சதுக்கு அப்புறமா அவர் ரொம்ப சந்தோஷமா கைத்தட்டினாரு. அப்போ கூட்டத்துல இருந்து ஒரு சத்தம் கேக்குது, ஏதோ ஒரு பெண் நடனம் ஆடினதை இப்படி ரசிச்சு கைத்தற்றியே, இதே இடத்துல உன்னுடைய மனைவிய ஆட விடுவியா அப்படின்னு சத்தம் கேக்குது. யார் அந்த வார்த்தைகளை சொன்னது அப்படின்னு திரும்பி திரும்பி பாக்குறாங்க எல்லாருமே. நான் இல்ல அவன்தான், இல்ல அவன்தான் அப்படின்னு மாத்தி மாத்தி சொல்லி தன்னை நிரபராதி ஆக்கிக்க பாக்குறாங்களே ஒழிய யார் அந்த சத்தத்தை கொடுத்ததுன்னு கண்டுபிடிக்கவே முடியல. வரகுண பாண்டியன் சொல்றாரு, எல்லாரும் அமைதியா இருங்க, இது கடவுளுடைய அசரீரியா நான் நினைச்சுக்கிறேன். என்னுடைய மனைவி பாண்டிய நாட்டினுடைய பட்டத்து ராணி. இனிமேல் இந்த கோவில்ல நடனம் ஆடுவாங்க, தேவார பாடல்கள் பாடுவாங்க, இந்த கோவில்ல பணிப்பெண்ணா வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு வார்த்தைய சொன்னதுக்கு சிவபெருமானுடைய அசரீரியா நினைச்சு பட்டத்து ராணிய இப்படி செய்ய வைக்கிறாரே அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க. ஆனா உண்மையிலேயே அவருடைய பிரம்மஹத்தி தோஷத்தை கழிக்கிறதுக்காக இந்த கோவிலுக்கு வந்து அந்த கோவில்ல அவரு கூடவே இருந்து தினமும் கோவில சுத்தம் செஞ்சு கோலம் போட்டு கடவுளை நோக்கி துதிப்பாடி விசேஷமான பூஜைகள்ல கலந்து ஆடி பாடின்னு சாதாரண பணிப்பெண்ணா அங்கேயே இருந்து கணவருக்காகவும் சிவனுக்காகவும் எல்லாமே செஞ்சாங்க. நாட்கள் உருண்டோடுது. வரகுண பாண்டியன் யோசிக்கிறாரு, நான் சதா சர்வ காலமும் சிவனையே நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா ஒரு மனிதருடைய ஆன்மா உடலை விட்டு அந்த ஆன்மா பிரிஞ்சா மட்டும்தான் அந்த ஆன்மா சிவலோகத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் உயிரோட இருக்கிறப்போவே இந்த சிவலோகத்தை பாக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த சிவபக்தனான எனக்கு வாய்ப்பு கிட்டுமா அப்படின்னு மன்றாடி வேண்டிக்கிட்டே இருந்தாரு. அவருடைய வேண்டுதலை ஏத்துக்கிட்ட சிவபெருமான் நந்தி தேவர் கிட்ட சொல்றாரு, நீ இந்த வரகுண பாண்டியனை கண்டிப்பா சிவலோகத்துக்கு கூட்டிட்டு வந்து மறுபடியும் கொண்டு போய் அந்த இடத்திலேயே விட்டுரு அப்படின்னு சொல்லவும் நந்தி தேவர் அந்த இடத்துக்கு வராரு. தியானத்துல அமர்ந்திருந்த வரகுண பாண்டியனை நந்தி தேவர் அழைச்சிட்டு போனாரு. ஆனா அவருடைய உடல் அங்கேயே தான் இருந்தது. ஆன்மா மட்டும்தான் பயணம் செஞ்சது. முதல்ல அவர் பார்த்தது ஒரே புகை மண்டலமான இடமா இருந்தது. அப்போ நந்தி தேவர் கிட்ட கேக்குறாரு, இதுதான் சிவலோகமா அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல, இதுதான் பிரம்மலோகம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்க நிறைய வண்ண வண்ண பூக்கள், மரம், செடி கொடின்னு ரொம்ப பசுமையா இருந்தது. இதுதான் சிவலோகமா அப்படின்னு கேட்க, இல்ல, இது வைகுண்டம், விஷ்ணு லோகம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அவங்க ஒரு இடத்துக்கு போனாங்க. அங்கதான் சிவலோகம் இருந்தது. ஒரே புகை மண்டலமா இருந்தது. திருநீர் அணிஞ்ச மேனியோட சிவபெருமான் அம்பிகையோட காட்சி கொடுக்கறத வரகுண பாண்டியன் கண்குள்ளா காட்சியா பார்த்து மன்னருக்கு மனமெல்லாம் நிறைஞ்சு போச்சு. இதை விட வேற என்ன வேணும் ஒரு மனுஷனுக்கு? கண்கள்ல இருந்து நீர் வழியுது. பக்தியில கையெடுத்து கும்பிட்டு அம்மனையும் அப்பனையும் 3 முறை வலம் வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லி சந்தோஷத்துல திக்கு முக்காடி கண்களை மூடி திறக்கிறாரு. கண்களை திறந்த அடுத்த நொடி அவரை சுத்தி மக்கள் இருக்காங்க. ஆமாங்க, நீங்க நினைக்கிறது சரிதான். அவருடைய ஆன்மா சிவலோகம் போயிட்டு திரும்ப உடலுக்கே வந்துருச்சு. இதுல என்ன ஆச்சரியப்படுற விஷயம்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேருக்கும் அவருடைய உடல் மூலமா சிவலோகத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. உயிரோட இருக்கும்போது சிவலோகத்துக்கு போனது வரகுண பாண்டியன் மட்டும்தான் அப்படின்னு வரலாற்றுல மிகப்பெரிய இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. இதுக்கப்புறம் இந்த கோவிலை விட்டு மேற்கு நோக்கி வெளியில வராரு. அவரை பிடிச்சிருந்தா அந்த பிரம்மஹத்தி தோஷம் அவரை விட்டு அப்பவே போயிருச்சு. பாத்தீங்களா, பட்டத்து ராணியா இருந்த ஒரு பெண் தன் கணவனுக்காக கோவில்ல வந்து தங்கி ஆடல் பாடல் பூஜை எல்லாம் செஞ்சு ஒரு பணிப்பெண்ணாவே மாறிட்டாங்க. இப்படியே தன் கணவனுக்காக எல்லாத்தையுமே அர்ப்பணிச்சாங்க பட்டத்து ராணி. இப்படிப்பட்ட பெண்ணுக்கு கணவன் செய்யக்கூடிய பாவம் அண்டாது. ஒரு பெண் நினைச்சா தன்னுடைய கணவனுடைய பாவத்துல பங்கிட்டு அதை குறைக்கவும் முடியும். ஆனா இதே பட்டத்து ராணி தன் கணவன் இப்படியெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமாவும் நான் பணிப்பெண்ணா இருக்க முடியாது, அந்த கோவில்ல வந்து தங்க முடியாது, நீங்களும் அங்க இருந்து வாங்க, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதன் மூலமா அவங்க கணவன் செய்யக்கூடிய பாவத்துக்கு கண்டிப்பா ஆளாக வேண்டிய நிலைமை வந்திருக்கும். நான் இந்த காணொலியுடைய ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், இந்த காணொலியில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு அப்படின்னு. அது என்னன்னா, நம்ம வாகனம் ஓட்டிட்டு போகும்போது தெரியாம யார் மேலையாவது மோதிட்டா அதுக்கான பாவத்தை எப்படியெல்லாம் சுமக்க வேண்டியிருக்கு பாத்தீங்களா? அப்பேற்பட்ட வரகுண பாண்டியனே சிவபக்தனா இருந்து தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை கழிக்கிறதுக்கு படாத பாடுபட்டார். அதனால வாகனம் ஓட்டும் போது தயவு செஞ்சு ரொம்ப கவனமா போங்க. அது மட்டும் இல்லாம நீங்க செஞ்ச தவறுனால எதிர் திசையில வரவங்களுக்கும் பக்கத்துல வரவங்களுக்கும் ஆபத்து நேரிட நிறைய வாய்ப்பு இருக்கு. இதனால பாதிக்கப்படுறவங்க உங்களுடைய குடும்பத்தினர் மட்டும் இல்ல, அவங்களுடைய குடும்பத்தினரும் தான் அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க. இந்த காணொலி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் தமிழ் தேனை சுவைப்போமா? நன்றி, வணக்கம்.